ஓம் நமோ நாராயணா. அன்புடன் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. மனவளக்கலையில் இன்ட்ராஸ்பெக்ஷன் அகத்தாய்வு, மெடிடேஷன் அகத்தவம், சப்ளிமேஷன் குணநலப்பேறு, பெர்ஃபெக்ஷன் முழுமை பேர் அப்படின்னு நாலு வகை இருக்குது. அதில் இன்ட்ராஸ்பெக்ஷன் அகத்தாய்வில் எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யாருன்னு பார்த்தோம். அகத்தவம் மெடிடேஷனில் சாந்தி யோகம், குஷ்பு கேஸ்பு, இந்த புருவ மத்திய ஆக்ஞேய தியானம், ரோஜா, மூளை நடு உள் பகுதி, துரியம், திரிசா, கண்மணி திரிசா, துரித உணவகம், உச்சந்தலை, துரியாதீத தவம், நயன்தாரா, இப்படியெல்லாம் பார்த்தோம். இப்போ குணநல பேர் அப்படின்றத பார்ப்போம். குணம் ஒரு மனிதனுடைய கேரக்டர். அது அப்பா அம்மா தாத்தா பாட்டி, பாட்டையும் பாட்டி, பூட்டையும் பூட்டி, இவங்களுடைய எண்ணங்கள், இவன் பிறந்தது முதற்கொண்டு இன்று வரை செய்யக்கூடிய செயல்கள், எண்ணங்கள், இதெல்லாம் பதிவுகளாகி வரக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு காரணமாகின்றன. இதுதான் குணம், குணநல பேர். நாய்க்கு ஒரு குணம் இருக்கும், பூனைக்கு ஒரு குணம் இருக்கும், மனுஷனுக்கு ஒரு குணம் இருக்கும், யானைக்கு ஒரு குணம் இருக்கும். அந்த யானைகளுக்குள்ளேயும் வித்தியாசமான குணம் இருக்கும், பூனைகளுக்குள்ளேயும் வித்தியாசமான குணம் இருக்கும், நாய்களுக்குள்ளேயும் வித்தியாசமான குணம் இருக்கும், மாடுகளுக்குள்ளேயும் வித்தியாசமான குணம் இருக்கும். அது மாதிரி மனுஷங்களுக்குள்ளேயும் வித்தியாசமான குணம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சஞ்சித கர்மம்பாங்க. ஆரம்ப காலத்துல அவன் பார்த்தா அப்பா அம்மா தாத்தா பாட்டி, பாட்டையும் பாட்டி, பூட்டையும் பூட்டி, இவங்கெல்லாம் எண்ணிய எண்ணங்கள், செய்த செயல்கள் எல்லாம் பதிவுகளாகி இவனுக்கு கருமையத்தில் முதுகெலும்பு முடிகிற இடத்துல கருமையத்தில் பதிஞ்சிருக்கும். அடுத்து இதுதான் சஞ்சித கர்மம். பிராரப்தம்ன்றது இவன் சின்ன வயசில் விவரம் தெரிஞ்சதுலேருந்து என்னென்ன செயல்கள் செய்தானோ அந்த பதிவு இது பிராரப்தம். ஆகாமியம்னா இதனால் வரக்கூடிய செயல் விளைவு, இது ஆகாமியம். இதை வந்து conscious mind, subconscious mind, super conscious மைண்டும்பாங்க. Conscious மைண்டுனா இப்போ செஞ்சுட்டு இருக்கக்கூடிய செயல். சப்கான்ஷியஸ் மைண்டுனா மண்டை மூளையில், கண்ணில், காதில், வாயில், மூக்கில் செயல்களால் பதியக்கூடிய பதிவுகள். சூப்பர் கான்சியஸ் மைண்டுனா முதுகெலும்பில் பதிய, முடிவில் கீழே கருவமைப்பில் பதியக்கூடிய தரப்பதிவு. ஆக செயல் பதிவுன்ற இந்த ஆக்டிவேஷன், அதில் வரக்கூடிய பதிவு கான்சியஸ் மைண்டு. சப்கான்சியஸ் மைண்டுன்றது மூளைப்பதிவு, நடு மனம். செயலால் வரக்கூடியது மேல்மனம், மூளைப்பதிவு நடுமனம், அடிமனம்பாங்க. அதை சூப்பர் கான்சியஸ் மைண்டு முதியல் முடிகிற கீழ் நுனியில்.